பிரச்சனை வந்து இப்படியெல்லாம் வந்திருக்காரு.
ம்.
ஏன்னா இரண்டு ஆண்டுகளில் அவரை நீங்கள் அசாமுக்கு மாற்றிடுறீங்க. ஏன் மாத்துறீங்க?
ம்.
ஏன் ஒரு அகழ்வாய்வு இப்போ ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை அவரே செஞ்சுட்டு இருந்தால் தான் அதனுடைய தொடர்ச்சி அவருக்கு அது புரியும். பட் அவர் ஒன்றும் இன்றைக்கல்ல, அவர் துறை ரீதியாக அந்த துறை சார்ந்து படித்து பட்டம் பெற்று உங்களுடைய ஒன்றிய அரசு துறையில் இந்த ஏஎஸ்ஐ, அதாவது ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியலில் இருந்த நீங்கள் உங்களாலே வந்து நீங்கள் அவர் சொல்லுவதை உங்களுக்கு ஒவ்வாமை காரணமாகத்தான் மாற்றினீங்கிறது முதல் குற்றச்சாட்டு.
ம். ம், ம், ம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல், அதுதான் இப்போ நிற்கிது.
ம்.
முதல் கோணல், ஆமாம், நீங்கள் மாற்றினீங்க, மாற்றிட்டு அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் போட்டீங்க.
முற்றிலும் கோணல்.
அவர் வந்துக்கிட்டு ஒரு பத்து குழியோ என்னமோ தோண்டிட்டு ஒன்றும் இல்லைன்னு மூடிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பதினாலுக்கு பின்னாண்ட தமிழக அரசு, சென்ற அரசும் இந்த அரசும் தோண்டி பத்து முறைக்கு மேலே இது பண்ணி அது நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்துட்டார். அதை நம்ம பேசவே வேண்டியதில்லை.
வெளியில எடுத்துட்டார்.
கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எங்கேயோ போகுது சிவகலையெல்லாம்
ம், ம். இன்று காப்பகம் போல கண்காட்சியகமே இருக்கிறது.
இருக்கிறது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எழுதுறாங்க.
ம்.
அந்த டாக்டர் எழுதுனது தான் நீங்கள் ஏற்றுக்க முடியும்.
ஆமா, ஆமா. அதுதானே உண்மை.
மறுபடியும் நாங்கள் இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம்.
ம்.
யா, அது அங்கே. ஆனால் இங்கே வந்துக்கிட்டு என்னென்னா அப்படியெல்லாம் தேவையே இல்லை. அப்படியெல்லாம் வரலாற்றில் இந்த அகழ்வாய்வில் அப்படியெல்லாம் இல்லை. நான் ஏன் வந்துக்கிட்டு அவரை சௌராஷ்டிரா என்று சொன்னேன்னு சொன்னால், தன்னுடைய மரபு ரீதியான இனமாக அவர் சௌராஷ்டிராக இருந்தாலும் கூட அந்த தமிழகத்தினுடைய உண்மை, அந்த வரலாற்றை தெளிவாக அவர் வைக்கிறாருங்க.
ஆய்வு உண்மைகளை.
ஆய்வு உண்மைகளை ஒரு ஆய்வாளனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குண நலன்களும் அவருக்கு இருக்குது.
மிக நேர்மையான அறமான மனநிலை.
ஆமாம், அவ்வளோதான். நான் என்ன பார்த்தனோ அதை சொல்கிறேன். நீங்கள் நீ சொல்கிற கூட மாற்றிட்டீங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்துக்கிட்டே எல்லாம் கேஸ் போடுறாங்க. நான் அதெல்லாம் பேசின நேரமாயிரும். மறுபடியும் அவர் கேஸ் போட்டு ஆய்வறிக்கை எழுதுறதுக்கு அந்த எழுதியெல்லாம் கொடுக்குறாரு. அதே ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதையெல்லாம் சு வெங்கடேஷன் நிறைய பேசிட்டாரு.
ம்.
ஏன்னு சொன்னேன்னா, இப்போ நம்மளுடைய ஊட்டியில் வந்து நடக்கும் பொழுது இவர் பார்லிமெண்ட் எழுப்பு கேள்விக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோன்னா அங்கே கொடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன இருக்குது அப்படின்னா, இவங்க கேள்வி எழுப்புவாங்கன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறதுன்னா, அந்த சின்ன பையன் அழிச்சாட்டியம் பண்ணுற மாதிரி, டே என்றதை போடுறா, இல்லைடா எனக்கு இது வேண்டாம் போடா அப்படின்னு சின்ன பையன் சண்டை போடுற மாதிரி நீங்கள் வந்து அறிக்கை இப்போ அனுப்புனீங்கன்னா ரெண்டரை வருஷமாக இது அழுனி ஆட்டம்.
ம். அழுகணி ஆட்டம் ஆடுற மாரி. ம்.
அதிகாரிகள் வந்து அதெல்லாம் அவர் சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த கம்ப்யூட்டரில் வச்சு சிலதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்கள் அப்போல்லாம் கேட்காததை சரி அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னாலும் வந்துக்கிட்டு இதை முன்னாடியே சொல்லி இதுக்கு பதில் அறிக்கை வைப்பேன்னு சொன்னதை வந்து திருப்பி அனுப்புறது இருக்குது பார்த்தீங்களா?
ம், ம்.
அது என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த கிமு.